Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் ஷாப் ப்ரிப்பரேஷனோட பார்ட் டூ வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கேன் அண்டு நிறைய வீடியோஸும் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி ஓகே, நேற்று விட்டதுலேருந்து இப்போ கண்டினியூ பண்ணலாம். சரி ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ண பிடிஎஃப். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பாதி நான் ஆல்ரெடியே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பார்ட் ஒன் வீடியோவை வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஓகேவா? அதாவது இந்த நியாய விலைக்கடைகள் பற்றியும், அப்புறம் வந்து என்னென்ன அட்டைகள்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் இது வந்து விண்ணப்பிக்கலாம், அதுக்கப்புறம் அது விண்ணப்பி ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறோன்னா அதனோட ப்ராசஸ் என்ன, யார்கிட்ட போவோம், அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷனு அப்படின்றத எல்லாமே வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இதெல்லாம் ரொம்பவே வந்து பேசிக்கானது, எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா போன டைம் இதெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க, அதனால தான் வந்து நான் இந்த டைம் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன், ஓகேவா? இன்டர்வியூ போகிறப்போ முக்கியமாக நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியது டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சுருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா ரேஷன் ஷாப் இன்டர்வியூவில் அதுதான் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் யாராச்சும் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்காமல் இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதாவது தமிழில் தமிழில் கவர்மெண்ட்டு ஸ்கூல்லையோ இல்லை கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையோ வந்து படித்தவங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் கவர்மெண்ட் ஜாப்லலாம் இடஒதுக்கீடு இருக்குது. அது பேர் தான் வந்து பிஎஸ்டிஎம், தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ். அது இல்லைனாலும் சொல்லுங்கள், அப்ளை பண்ணி தரேன், இன்டர்வியூவில் கேட்பாங்க. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனு, மாற்றுத்திறனாளி, டெஸ்டியூட் வீடோ, இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வச்சுன்னு இருந்தாலும் நீங்கள் இன்டர்வியூக்கு வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரி அந்த சர்டிஃபிகேட் இருந்தாலும் எடுத்துகிட்டு போங்க. இதெல்லாம் வந்து பேசிக், ஓகேவா? இதெல்லாம் எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷனு. மற்றபடி S S L C mark sheet, community certificate அது எல்லாமே வந்து கம்பல்சரி வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டூ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவுமே வந்து கேட்டிருக்காங்க, அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா எல்லாம் என்னென்ன எடுத்துகிட்டு போனால் என்னென்னது தெளிவாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இல்லைனாலும் எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அப்டேட் பண்ணி தரேன். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது பேசிக் கொஸ்டின்ஸ் தான். இது நம்ம இன்டர்வியூலுமே வந்து கேட்குறதுக்கு ரொம்ப வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாட்டியும் வந்து கேட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் வந்து போடுவாங்க இல்லையா ரேஷன் கார்டில். அதில் வந்து பொதுவாகவே குடும்ப அட்டைகளுக்கு மாதம் மூணு லிட்டர்லேருந்து அஞ்சு பதினஞ்சு லிட்டர் வரல கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கும் மாறுபடும். உங்கள் வீட்டில் எவ்வளோ போடுறாங்க என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கின்னு நீங்கள் இன்டர்வியூக்கு வந்து போங்க. ஏன்னா அதுவுமே வந்து கேட்பாங்க, ஓகேவா? அதே மாதிரி அதனோட ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்ணெண்ணெய் லிட்ரு பதிமூணு புள்ளி அறுபது பைசாலேருந்து பதினாலு புள்ளி இருபது பைசா வரலும் நிர்ணயம் செய்யப்படுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அரிசி பார்த்திங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து விலையின்றி, அதாவது ஃப்ரீயாக வந்து அரிசி வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு படி ஒரு யூனிட் வந்து பன்னெண்டு கிலோவும், ஒன்றரை யூனிட்டு பதினாலு கிலோவும், மூணு மற்றும் நான்கு யூனிட் இருபது கிலோவும் வந்து வழங்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நேற்றே வந்து சொல்லியிருப்பேன் என்பிஹெச்ஏஏஒய் கார்டு, ஓகேவா? அதாவது பிஹெச்எஸ்ஏஏஒய் கார்டு முப்பத்தஞ்சு கிலோ அரிசி அந்த கார்டுக்கு மட்டும் வந்து கொடுப்பாங்க. அதனோட டீட்டெயில் தான் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஏன்னா இது ரொம்பவே வந்து முக்கியமான கொஸ்டின். அந்த ஒரு கார்டுக்கு மட்டும்தான் முப்பத்தஞ்சு கிலோ அரிசி விலை இல்லாமல் வழங்கப்படுகிறது அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. சர்க்கரை சர்க்கரை வந்து கிலோ பார்த்திங்கன்னா பதிமூணு புள்ளி ஐம்பது பைசா ஏஏஒய், அதாவது அந்தி யோஜனா அந்த கார்டு வச்சுங்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இப்போ சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு அதிகபட்சமாக ரெண்டு கிலோ வரல கொடுப்பாங்க ஒருத்தருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கெல்லாம் கிலோ பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபான்னு விற்கிறாங்க அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து கோதுமை, ஓகேவா, அஞ்சு அல்லது பத்து கிலோ வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிட்டி மற்றும் மாவட்ட, அதாவது சென்னை சிட்டி மற்றும் மாவட்ட தலைநகரெல்லாம் பத்து கிலோவும் இதர பகுதிகளில் அஞ்சு கிலோவும் வந்து ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. மண்ணெண்ணெய் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோம். துவரம் பருப்பு கிலோ முப்பது ரூபா, மாதம் ஒன்றுக்கு முப் ஒரு கிலோ வந்து கொடுக்குறாங்க. பாமாயில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா, மாதம் ஒரு லிட்ரு வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ரேட்டு மேபி கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகலாம், ஓகேவா. நீங்கள் இப்போ கரண்ட்டில் என்ன இருக்கோ ரேஷன் கடையில் விசாரித்து நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு வந்து போகலாம், ஓகேவா. அப்புறம் வந்து ரேஷன் கடை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கழகம் மற்றும் வந்து கூட்டுறவு சங்கங்கள், இது ரெண்டு மூலமாக தான் வந்து இந்த நியாய விலைக்கடைகள் நம்ம ரேஷன் கார்டு வந்து நடத்தப்படுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தனியார்லாம் எதுவும் வந்து நடத்தலை, ஒன்லி கவர்மெண்ட் மட்டும்தான் இதை ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரேஷன் கடையோட டைமிங்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் காலைல எட்டரை மணிலேருந்தும் பிற்பகல் பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டரை மணி வரலும் வந்து நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிற்பகல் மூணு மணிலேருந்து மாலை ஏழு மணி வரை. மற்ற பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா காலை ஒம்பது மணிலேருந்து பிற்பகல் ஒரு மணி வரை, அப்புறம் பிற்பகல் இரண்டு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரை நடக்குது அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷனும் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது கடைக்கு வரும் அனைத்து அட்டைதாரர்களிடம் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து நம்மளை சேல்ஸ்மேன் அல்லது பேக்கர் ஜாபுக்கு தானே ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க, அதனால் அவங்களோட கடமை என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லலாம். கனிவுடன் நடந்து கொள்வது, பொறுமையாக வந்து பொருட்களை அளிக்கிறது, அப்புறம் உரிய நேரத்தில் வந்து ரேஷன் கடையை வந்து த திறக்கிறது, அதுக்கப்புறம் அந்த அவங்கள வரவங்கள வந்து காக்க வைக்கக்கூடாது, கரெக்டான பில் மட்டும் கொடுக்கணும், கரெக்டான சில்லறை கொடுக்கணும், அந்த மாதிரியான பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே ஒன்ஸ் படித்து பார்த்துக்கணும். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே பிடிஎஃப் லிங்க் கொடுக்குறேன், ஓகேவா? அது மூலமாக நீங்கள் படித்து பார்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட நியாய விலை கடைகள் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க இல்லையா, அதில் வந்து கடையின் பெயர், அப்புறம் வந்து அது எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரல ஒர்க் ஆகுது, இது எல்லாமே நீங்கள் நோட்டீஸ் போர்டில் போடணும். இன்றைக்கி என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்றத எல்லாமே வந்து நோட்டீஸ் போர்டில் போடணும் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் குறைகள் இருந்தால் நீங்கள் எப்படி தெரிவிப்பீங்க அப்படின்ட்டு இதுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ரேஷன் கடை மேலே ஏதாச்சும் குறை இருந்தாலோ இல்லை ஆ வேலை செய்கிற ஆட்கள் மேலே குறை இருந்தாலோ நீங்கள் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி, ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, இந்த ரெண்டு நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து புகார் தெரிவிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா மாவட்ட வழங்கல் அலுவலர் அல்லது வட்ட வழங்கல் அலுவலர் அவருக்கு வந்து இமெயில் அனுப்பலாம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெப்சைட்டுமே டி இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையோட official website T N P D S government dot in. இந்த வெப்சைட் பற்றியும் நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து தனித்தனியாக வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கம்ப்ளைண்ட் பண்ணுறது உங்களுக்கு ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அது வந்து கொடுத்துக்கலாம். ஓகேவா? பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து அந்தந்த தாலுக்கா ஆஃபீஸில் வந்து இருக்கும். ஓகேவா? ஒன்றும் இல்லை, இது எல்லாமே வந்து பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேல்ஸ்மேனோ அல்லது பேக்கராவோ தான் நான் ஒர்க் பண்ண போகிறோம். அதனால் நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது தான். ஓகேவா? இது இந்த ரேஷன் கார்டு மூலமாக ரேகெல்லாம் கூட பதிவு இருக்குது, அது அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கூட எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லையா? ஆனால் அது இன்னும் கம்பல்சரி ஆக்கலை, இப்போ தான் வந்து நடைமுறைப்படுத்திகிட்டே வராங்க. அதை பற்றி ஏதாச்சும் கேட்டால் கூட நீங்கள் இந்த மாதிரி ஆன்சர் பண்ணலாம். அது வந்து கம்பல்சரி கிடையாது, ஆனால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்துகிட்டு வராங்க அப்படின்ட்டு. இது வந்து நான் இப்போ எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருக்கிறது பார்ட் டூ வீடியோ தான். பார்ட் ஒன் வீடியோ எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் அதையுமே வந்து பாருங்கள். ஓகேவா? அதுலேயும் முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து சொல்லியிருக்கேன். அதனால் அதுவுமே கம்பல்சரி பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண போங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபோட்டோ வச்சு இல்லைனாலும் இல்லை பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வேணும்னாலும் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.